வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். எப்படி இருக்கிறீங்க? இடையில கொஞ்சம் கேப் ஆகிட்டு, சாரி. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம JOSH Online Tamil சேனலில் வந்து S B O சார்ந்த வீடியோக்கள் தொடர்ந்து வரும். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து S B O வந்து ரீஸ்டார்ட் மறுபடியும் பண்ண போகிறாங்க. அன்பர்களே, அதற்கு முன்பாக S B O வந்து ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றி தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நான் S B O சார்ந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா அன்பர்களே? என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து S B O வந்து ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபார்ம், அதாவது நீங்கள் லாகின் பண்ணி லாகின் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்மை வந்து எஸ்பிஓவில் இருக்கிற ஒவ்வொரு பீப்புளும் அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஃபில்லப் பண்ணணும். அதுவும் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, வர்ற வெள்ளிக்கிழமை ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் வந்து எல்லோரும் அதை ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்பிஓவில் இருக்கிற நிறைய people, seventy five percentage people வந்து S B O தரக்கூடிய அப்டேட் எதுவும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நோட்டீஸ் போர்டில் அவங்க சொல்லக்கூடிய எந்த தகவலையும் கேட்கறது கிடையாதுங்கிறத S B O வந்து அவங்க அறிஞ்சிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து எஸ்பிஓவில் நீங்கள் ட்ராவல் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணி இருக்கணும். சரிங்களா? ஃபார்ம் ஃபில்லப் பண்ணால் தான் நீங்கள் வந்து எஸ்பிஓவில் கன்டினியூ ஆக முடியும். சரிங்களா? ஏற்கனவே ஜூன் ஒன்றாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது விதமான ஆடியோ வந்து நோட்டீஸ் போர்டில் சார் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆடியோஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா லிசன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ரெண்டாவது, அந்த ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணணும்னா நோட்டீஸ் போர்ட்லேயே சார் வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்குறாங்க. அந்த வீடியோவும் பாருங்கள். நம்ம நம்மளும் இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறோன்னா, அந்த ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மேலே நோட்டீஸ் போர்டுக்குள்ளே போங்க. இங்கே வந்து பின்டு மெசேஜ் இருக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அகெயின் கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? அகெயின் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் பண்ணக்கூடிய அந்த லிங்க் வந்து இங்கே இருக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இங்கே லாகின் இருக்கும். லாகினை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்டாஃப் ஐடி போடுங்க, பாஸ்வேர்டை போடுங்க. பாஸ்வேர்டை போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து டேஷ்போர்டு அந்த பேஜுக்குள்ளெல்லாம் போகாது, உங்கள் சைட்டுக்குள்ளே போகாது. சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் வந்து இங்கே வந்து அந்த டேஷ்போர்டை இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே டேஷ்போர்டை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். அதாவது சாரி அனேபிள் டு அக்சஸ் அப்படின்னு தான் வரும். சரிங்களா? உங்களுக்கு வந்து உங்கள் சைட்டுக்குள்ளே போகாது. நீங்கள் லாக் அவுட் கொடுங்க. லாக் அவுட் கொடுத்துட்டு ம மறுபடியும் லாகின் பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னா மறுபடியும் அதே பேஜ் இங்கே வரும். இதாவது இதுதான் ஃபார்ம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு வகையான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. பதினாலாவது வந்து பார்த்திங்கன்னா எல் மேலே மேலே இருக்கிற எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுவேன், நான் வந்து எஸ்பிஓ சொல்லக்கூடிய ஒவ்வொரு நிபந்தனைக்கும் நான் உட்படுறேன் அப்படின்னு நம்ம ஒத்துக்கொள்ளுற மாதிரி மொத்தம் பதினாலு டிக்கு நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பாக்ஸை, இது அந்த குட்டி குட்டி பாக்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸை நீங்கள் டிக் பண்ணால் தான் உங்களுக்கு அக்செப்ட்டுங்கிற ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும், அல்லது ரிஜெக்ட்டுங்கிற ஆப்ஷன் தான் இருக்கும். சரிங்களா? ஒரு சில நபர்கள் வந்து எனக்கு எஸ்பிஓ வந்து எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்கள் இந்த பாக்ஸ் எதுவுமே இது பண்ண வேண்டாம், டிக் பண்ண வேண்டாம். லாஸ்ட் இப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா லாஸ்ட் வந்து ரிஜெக்ட்டுங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிடலாம். சரிங்களா? உங்களோட ஐடி வந்து லாக் அவுட்டு ஆயிரும். நீங்கள் எல்லாம் மறுபடியும் எஸ்பிஓக்கு உள்ளே வர முடியாது. நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த பேமெண்ட்டும் சாரி நீங்கள் பே பண்ணியிருப்பீங்கள்ல, ப்ரீமியம் பிளானுக்கு பேசிக் பிளானுக்கு பே பண்ணியிருப்பீங்களா, அந்த அமௌண்ட்டும் உங்கள் வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டும் அறுபது நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் தந்துடுவாங்க அப்படின்னு எஸ்பிஓ சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்னா நீங்கள் பயந்துடாதங்க, ஒன்றும் கிடையாதுங்க. இது ஒரு சிம்பிள் மெத்தட் தான். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்து நான் எனக்கு நல்லா யூஸ் பண்ண தெரியும், இன்டர்நெட் நாலேஜு எனக்கு தெரியும், மெயில் அனுப்ப தெரியும், மெயில் பார்க்க தெரியும், அந்த இதுதான் ஃபஸ்ட்டு இங்கே ஃபஸ்ட்டு பாக இது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனே அதுதான். இது கண்டிப்பாக நீங்கள் எஸ்பிஓவில் இருந்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பே பண்ண அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ளவுட் ஸ்டோரேஜுக்காக தான் நான் பே பண்ணியிருக்கேன். மற்றபடி எந்த பொருள் வாங்குறதுக்கோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. க்ளவுட் ஸ்டோரேஜுக்கு மட்டும்தான் நம்ம வந்து பே பண்ணியிருக்கிறோம். அந்த நாலேஜ் நமக்கு இருக்கணும். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஓட நோட்டீஸ் போர்டு welcome page, அதாவது லாகின் பண்ணி உள்ளே போனோன்னா welcome பேஜில் என்ன தகவல் சொல்லியிருக்காங்களோ அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். டெலிகிராம் சேனல், அதாவது நோட்டீஸ் போர்டில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். யூடியூப் சேனல், எஸ்பிஐயோட அஃபிஷியல் யூடியூப் சேனலில் என்ன தகவல் தந்தாங்க தர்றாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப முக்கியமானது. இதுக்காக தான் நிறைய பேர் வந்து ரொம்ப வெக்ஸாக இருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணுறது கிடையாது, யூடியூப் சேனலில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்குறது கிடையாது. ஆனால் அவங்க இன்ட்ரடியூசரை வந்து சேர்த்து விட்ட நபரை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் நிறுவனத்திற்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு. எங்களை வந்து ஃப்ரீயாக இருக்க விட மாட்டாங்க, எப்பவுமே எங்களை ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப்பில் ஸ்டார்ட் டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு நிறைய கம்ப்ளைண்ட்டு எஸ்பிஓக்கு போயிருக்கு. சரிங்களா? அதன் நிமித்தமாகவே இந்த ஃபார்மை வந்து எல்லோரும் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிமூணு விதமான அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் கரெக்டாக படித்து பார்த்து நீங்கள் வந்து இந்த மாதிரி என்ன பார்த்தீங்களா, இதை வந்து டிக் பண்ணுங்கள். சரிங்களா? டிக் பண்ணுனா தான் உங்களுக்கு வந்து அக்செப்ட்டுங்கிறது இருக்கும். ஏதாவது ஒன்றா நீங்கள் டிக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜெக்ட் தான் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாக்ஸையும் டிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து அக்செப்ட்னு இருக்குது. சரிங்களா? இந்த அக்செப்டை கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் வரும். சரிங்களா? சப்மிட்டட் வந்தவுடனே அந்த பேஜில் வந்து welcome welcome to the family அப்படின்னு இருக்கும். இந்த பேஜை நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து கோ டு டேஷ்போர்டு. சரிங்களா? நீங்கள் ரிஜெக்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வராது, அக்செப்ட் கொடுத்தா தான் இந்த இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வரும். கோ டு டேஷ்போர்டு வரும். கோ டு டேஷ்போர்டை நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களோட பேஜ் ஓப்பன் ஆயிரும். சரிங்களா? உங்களோட ஸ்டாஃப் ஐடி, உங்களோட அந்த அஃபிலியேட் அக்கௌண்ட்டு பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் வந்து ரிஜெக்ட் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். இந்த பேஜ் வரும் உங்களுக்கு. இங்கே வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுபது நாட்களுக்குள்ள நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டும் உங்கள் வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டும் கம்பெனிக்கு கம்பெனிலேருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் தந்துடுவாங்க. அதை வந்து தெளிவாக இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் வந்து நீங்கள் மறுபடியும் லாகின் பண்ண முடியாது. எந்த தகவலாக இருந்தாலுமே நீங்கள் வந்து S B O T V M T V M at Gmail dot com அதற்கு மெயில் மூலமாக தான் நீங்கள் வந்து தகவல் பரிமாற்றம் செய்ய வேண்டும் முடியுமே தவிர மற்றபடி நீங்கள் லாகின் பண்ணவே முடியாது. யாருக்கு? ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கு. சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இன்கேஸ் நீங்கள் ரிஜெக்ட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட, அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணும்போது என்ன இமெயில் ஐடி கொடுத்துருந்தீங்களோ அந்த ஐடியிலேருந்து தான், அந்த இமெயிலில் இருந்து தான் நீங்கள் வந்து கம்பெனிக்கு மெயில் பண்ண முடியும். இன்கேஸ் நீங்கள் வந்து எனக்கு அந்த இமெயில் ஐடி மறந்து போச்சு அல்லது எனக்கு தெரியல அப்படின்னா அதற்கான ப்ரூஃப் நீங்கள் இப்போ புதுசாக ஒரு இமெயிலேருந்து நீங்கள் கொடுத்து என்னோடய நான் ஜாயின் பண்ணும்போது கொடுத்த இமெயில் ஐடி இதுதானே, அதுக்கு தகுந்த மாதிரியான ப்ரூஃப் நீங்கள் கொடுத்துருக்கணும். கொடுத்தா தான் கம்பெனிலேருந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். சரிங்களா? அன்பர்களே, நீங்கள் வந்து நான் க கடைசியாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். எஸ்பிஓவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம ஏர்ன் பண்ணலாம், சம்பாதிக்கலாம். அதுக்கு என்ன பேசிக்கலாக என்னென்னா கம்பெனியில் என்ன சொல்கிறாங்க அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நம்ம எப்படி ஒர்க் பண்ண போகிறோம், என்னென்ன டாஸ்க் இருக்குன்னு நான் வந்து தெளிவாக வீடியோ போட்டுட்ருக்கிறேன். சரிங்களா? கடந்த நாட்களில் உள்ள வீடியோக்களெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எப்படி டாஸ்க் பண்ணணும், எப்படி வித்ட்ரா கொடுக்கணும், எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ மூலமாகவே சொல்கிறோம். அதனால் ஒர்க்குங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அது கஷ்டமாக இருந்தாலுமே நம்ம சேனலில் நீங்கள் பார்த்து ஆல்ரெடி ம எஸ்பிஓ நண்பர்கள் நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, சரிங்களா? அப்போ அவங்க போடக்கூடிய அந்த யூடியூப் எல்லாம் நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கற்றுக்கிட்டாதான் ஆன்லைன் கான்செப்டில் வந்து நீங்கள் சம்பாதிக்க முடியும். நான் எதுவுமே தெரிஞ்சிக்க மாட்டேன், எனக்கு வந்து பேமெண்ட் மட்டும் வந்தால் போதும், நீங்கள் சேர்த்து விட்றீங்களா, நீங்கள் சேர்த்து மட்டும் விடுங்க, நான் எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டேன், கம்பெனி சொல்கிறத ஃபாலோ பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு பேமெண்ட் மட்டும் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாய்ப்பே கிடையாது, சரிங்களா? நீங்கள் நல்லா கற்றுக்காங்க. என் நோட்டீஸ் போர்டில் வரக்கூடிய அந்த எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எஸ்பிஓ யூடியூப் சேனலில் த ஏதாவது தகவல் சொன்னாங்கன்னா அதை அப்படி ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் எஸ்பிஓவில் நீங்கள் சம்பாதிக்கலாம், சரிங்களா? கடைசியாக வந்து மென்ஷன் பண்ணுறேன், ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைக்குள்ளே நீங்கள் வந்து அந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணியிருக்கணும், சரிங்களா? சப்மிட் பண்ணால் தான் நீங்கள் வந்து எஸ்பிஓவில் வந்து கண்டினியூவாக ட்ராவல் பண்ண முடியும், சரிங்களா? தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதே நேரத்தில் முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா தான் வரும் நாட்களில் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.